ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ரெசிபியும் கூட. ragi simili பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் போதுங்க. வாங்க ragi simili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். simili உருண்டை பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ragi simili பார்த்திங்கன்னா புட்டாக வேக வச்சு எடுத்து ragi simili உருண்டை பண்ண போகிறேன். இதையே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அடை மாதிரி கூட செஞ்சுட்டு ragi simili செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், புட்டு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிக்க வரணும். பிடிச்சதுக்கப்புறம் உடைக்கவும் வரணும். இந்த மாதிரி மாவு வந்து கலந்துட்டு ஒரு இட்லி தட்டில் நம்ம கலந்து வச்சுருக்க புட்டு மாவு சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் மாவை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். புட்டு பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. புட்டு வெந்துடுச்சா என்னென்னு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி திரித்து பார்க்கணும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரித்து வரணும். புட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க, ஆறு வரலையும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு வெள்ளை எள் கூட எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா படபடன்னு வெடிக்கணும். நல்லா வாசமாக வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. எள்ளு நல்லா ஆறட்டும். புட்டு பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. அங்கங்கே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கட்டி கட்டியாக இருக்குது. நான் திரும்பவும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பல்சில் விட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் புட்டு. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதையும் ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதையும் நம்மளோட புட்டோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளையும் இதே மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சா போதும்.
இப்போ இதோட 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் வந்துட்டு லைட்டாக பாருங்கள் இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். அங்கே கொஞ்சம் கட்டியாக இருந்ததுனால நான் அந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காயாக இருந்துச்சுன்னா எல்லோடையும் சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நல்லா இந்த மாதிரி லைட்டாக கலந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பல்சில் விட்டு எடுத்துகிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுவும் ஈஸியாக இருக்கும். நல்லா உருண்டை பிடிக்க வரும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு ஒரு வாரத்தை கூட உங்களுக்கு கெடாது. நீங்கள் வெல்லம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் ragi simili பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. ragi similiயில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, calcium, புரதச்சத்துன்னு நிறையா இருக்குங்க. வீட்டில் இருக்கிற வளர பசங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.